அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் அவசர பணி நிமித்தமான வெளியூர் பயணத்தில் கடற்கரையிலிருந்து இந்த காணொலியை பதிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதால் இதில் ஏற்படக்கூடிய சவுண்ட் மற்றும் இதர பிழைகள் ஏதாவது ஏற்பட்டால் அதை மன்னித்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, காசாவில் இன்றைய தினமும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. அடுத்து ஈரான் -பாகிஸ்தான் எல்லையில் இடம்பெற்ற மோதலில் 6 மொசாட் உளவாளிகளை சுட்டுக் கொண்டிருப்பதாக ஈரானினுடைய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அத்துடன் காசாவில் மீண்டும் ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய படைகள் மீது மிக கடுமையான தாக்குதலை கான்யூனிஸ் பிரதேசத்தில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் 69 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 124 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, காசாவில் ஒருபுறம் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சுக்கள், அது தொடர்பான நடவடிக்கைகளினால் மிகப்பெரிய உயிரிழப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கும் சம நேரத்தில் பசி பட்டினியால் உயிரிழக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. இன்றைய தினம் காசாவின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பில் கடந்த ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் 114 பேர், 26 குழந்தைகள் உட்பட ஊட்டச்சத்து குறைபாட்டினால் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற மிக மோசமான ஒரு கவலையான செய்தி வெளியாக இருக்கின்றது. இதுவரை குண்டுவீச்சுக்களினாலும் ட்ரோன் தாக்குதல்களினாலும் துப்பாக்கிச் சூட்டினாலும் அங்கிருக்கும் மக்களை கொன்று குவித்து வந்த இஸ்ரேல் தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய உணவு, மருந்து, சுகாதார வசதிகளை நிறுத்தி பட்டினியினூடாக அங்கு மக்களை கொன்று குவித்து வருவது மிக மோசமான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இன்று நாசர் மருத்துவமனை, கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனையினுடைய இயக்குனர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்றுமில்லாத வகையில் ஊட்டச்சத்து குறைபாட்டினால், அதாவது உணவை இஸ்ரேல் தடுத்திருப்பதன் காரணமாக ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலைமை கட்டுக்கடங்காத ஒரு சூழல் காணப்படும் நிலை காணப்படுவதால் அங்கு அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளை மருத்துவம் பார்க்க முடியாத ஒரு இக்கட்டான நிலை காணப்படுகின்றது. அதாவது ஏற்கனவே மருத்துவமனைகள் முற்றாக முடக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 10 மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய ஒரு வசதிகள் இருந்தால்தான் இங்கே இருக்க அனுமதிக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கையில் நாங்கள் பராமரிக்க முடியும் என்ற ஒரு தீரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, காசாவில் மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளையும் தாக்கியளிக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை அங்கு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை சந்தித்திருப்பதான செய்திகளும் மறுபுறத்தில் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து காசாவிலுடைய கான் யூனிஸ் பகுதியில் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் ஹமாஸினுடைய அல்கசாம் பிரிகேட்டும் இணைந்து நடத்திய ஒரு மிகப்பெரிய தாக்குதலில் கபீர் படைப்பிரிவின் ஷிம்ஷோன் பட்டாலியனை சேர்ந்த ஒரு லெப்டினன்ட் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் தரப்பினரும் இந்த விடயத்தை தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் மேற்கொண்ட சினைப்பர் தாக்குதலில் இந்த உயிரிழப்பு இடம்பெற்றிருப்பதான செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஹமாஸினுடைய கன்னிவெடி தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கி ஒன்று முற்றாக சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியையும் இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தளபதி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசா பகுதியில் இஸ்ரேல் முழுமையாக காசாவை ஆக்கிரமிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் எதிர்பார்த்ததைப் போல இந்த மோதல் இஸ்ரேலுக்கு இலகுவாக அமையவில்லை என்று இன்று இஸ்ரேலின் உடைய இராணுவத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் காசாவில் கட்டமைப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஹமாஸ் இயக்கத்தினுடைய முக்கியமான தளபதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலும் கூட ஹமாஸ் இயக்கத்தில் இன்னும் 20,000 முதல் 30,000 பேர் வரையிலான போராளிகள் அங்கு தயார் நிலையில் இருப்பதால் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை காசாவில் எதிர்கொண்டு வருகின்றார்கள் என்பதை இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடம் எவ்வளவு வெடிமருந்துகள் இருக்கின்றன, என்ன வகையான ஆயுதங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதை கூட அறிய முடியாத ஒரு சிக்கலான நிலை காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இராணுவம் தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருந்தாலும் கூட கடந்த ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் அல்கசாம் போராளிகள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய 37 சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகளை இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த 7 நாட்களில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்பட்ட இழப்பாக இது பதிவாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு எதிராகவும் போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. ஏனெனில் காசாவில் நடைபெறக்கூடிய போர் இஸ்ரேலுக்கு எதிரான அல்லது இஸ்ரேலுக்கு ஆக நடைபெறக்கூடிய போர் கிடையாது. இது நெதன்யாகு என்ற தனியொரு மனிதனுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்காக அவனுடைய பதவியை தக்க வைப்பதற்காக நடைபெறக்கூடிய போராட்டம். உடனடியாக பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்வதற்கும் நெதன்யாகு முன்வர வேண்டும் என தெரிவித்து இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற நகரங்களிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருப்பதால் ஒருபுறம் ஹமாசுடனான மோதல் உக்கிரமடைந்திருக்கின்றது. மறுபுறத்தில் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்ளக மோதல்கள் காரணமாக நெதன்யாகு இரட்டை சிக்கலை எதிர்நோக்குகின்றார். இந்த நிலையில் காசாவில் போர் முடிவுக்கு வருமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் பக்கம் நாங்கள் சொல்வோமாக இருந்தால், நேற்றைய தினம் ஈரான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் அமர்ந்திருக்கக்கூடிய பலுசிஸ்தான் பகுதியில் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சண்டை இடம்பெற்றிருந்தது.
வழக்கமாகவே பலுசிஸ்தான் பகுதி, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் போர்டர் மிகப்பெரிய அளவில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் ஒரு அதிகமான பகுதி. இதனால் இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தானில் செயற்படக்கூடிய பயங்கரவாத இயக்கங்கள் இருக்கலாம் என்று நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை ஈரானினுடைய IRGC இராணுவம், புரட்சிகர காவலர் படை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பலுசிஸ்தான் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மோதலில் முழுமையாக இஸ்ரேல் ஆதரவு பெற்ற தீவிரவாத கும்பலே அங்கு தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், அவர்களில் 6 மொசாட் உளவாளிகளை தாங்கள் சுட்டுக் கொண்டிருப்பதுடன் 2 மொசாட்டுடன் தொடர்புடைய தீவிரவாதிகளை உயிருடன் பிடித்திருப்பதாக ஈரான் இராணுவம் தெரிவித்திருப்பதுடன், அவர்களிடம் அமெரிக்க தயாரிப்பு அதிநவீன செய்மதி தொலைத்தொடர்பு கருவிகள், அதிநவீனமான ஆயுதங்கள், ரிமோட் மூலம் வெடிக்க வைக்கக்கூடிய ட்ரோன்களையும் தாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேரடி மோதல் என்பதற்கு அப்பால் ஒரு நிழல் யுத்தத்தை தங்களுடைய ஆதரவு பெற்ற மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் ஊடாக இஸ்ரேல் ஈரான் மீது நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. இருந்த போதிலும் 6 மொசாட் உளவாளிகள் ஒரே நாளில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதுடன் 2 பேர் உயிரோடு கைது செய்யப்பட்டிருப்பது இந்த நடவடிக்கைகளையும் சதியையும் முறியடிப்பதற்கு தமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி இருப்பதாக ஈரான் இராணுவத்தினுடைய புரட்சிகர காவலர் படை தெரிவித்திருப்பதுடன், ஈரானினுடைய உளவுப்படை தொடர்ச்சியாக சிஸ்தான் பலுசிஸ்தான் பகுதிகளில் தாங்கள் மிகப்பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என உலகம் முழுவதும் எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் மொசாட் தன்னுடைய நாசகார வேலைகளை ஈரானுக்குள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இம்முறை இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் முழுமையாக பதிலடி கொடுப்பதற்கு எங்களுடைய இராணுவம் தயார் நிலையில் இருப்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா உக்ரைன் பக்கமாக நாங்கள் சென்றால் கடந்த 48 மணி நேரத்தில் 650 உக்ரைன் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இன்று அதிகாரபூர்வமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். டொனாஸ்க் பகுதி மற்றும் பல்வேறுபட்ட சபோரிஷியா பிராந்தியம் போன்ற பிராந்தியங்களில் இடம்பெற்ற மிக கடுமையான மோதலில் உக்ரைனிய இராணுவத்தினர் இவ்வளவு இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 650 இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தயாரிப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய ஹைமாஸ் ஏவுகணை தகுதிகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகளினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய போர் டேங்குகளையும் தாங்கள் முற்றாக அளித்திருப்பதான செய்திகளை இன்றைய தினம் ரஷ்யாவும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைனுக்கு இடையில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை ஏற்படலாம் என்று எதிர்பார்ப்பு நிலவும் சூழ்நிலையில் தற்போது ரஷ்யா நடத்தக்கூடிய மிக பெரிய அளவிலான தாக்குதல் உக்ரைன் விவகாரத்தில் இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, குறிப்பாக காசாவில் நடைபெறக்கூடிய இந்த போராக இருக்கலாம், உக்ரைனில் நடைபெறக்கூடிய போராக இருக்கலாம், அனைத்து போர்களையும் தான் நிறுத்துவதாக கூறி ட்ரம்ப் பதவிக்கு வந்தாலும் அவருடைய நடவடிக்கைகளினால் இந்த இரண்டு போர்களையும் நிறுத்த முடியவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனின் மிக முக்கியமான இரண்டு பிராந்தியங்களை தங்களுடைய இராணுவம் கையகப்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தியை இன்று ரஷ்யாவின் உடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். டொனாஸ்க் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிராமமும் சுமை பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமும் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. இறுதியாக காசாவில் நடைபெறக்கூடிய இனப்படுகொலைக்கு சரியான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நெதர்லாந்தில் மிக பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. ஒரு கட்டத்தில் நெதர்லாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காசா மீதான படுகொலைகளில் நெதர்லாந்து சரியான முறையில் செயற்படவில்லை, அவர்கள் முக்கியமாக இஸ்ரேலுக்கு எதிரான சரியான பொருளாதார தடைகளை விதிக்கவில்லை என தெரிவித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். இன்று அவருக்கு பின்னால் 4 முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் காசா படுகொலையில் நெதர்லாந்தினுடைய நடவடிக்கைகள் போதாதென தெரிவித்து ராஜினாமா செய்திருக்கின்றமை நெதர்லாந்தினுடைய தற்போதைய ஆளும் அரசை இஸ்ரேல் விவகாரத்தில், இஸ்ரேல் காசா மோதலில் ஒரு தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதற்குரிய நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் என்பது உலக வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேபோல பிரிட்டன், ஜெர்மனி, டென்மார்க் போன்ற நாடுகளிலும் இன்றைய தினம் காசாவில் நடைபெறும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்துமாறு கூறி மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் தொடர்ச்சியாக வெடித்திருக்கின்றன. பாலஸ்தீனர்கள் மீதான பட்டினி போராட்டம், பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் உலகம் முழுவதும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலும் அந்த கருத்துக்களை எல்லாம் செவிமடுக்காமல் தொடர்ச்சியாக தன்னுடைய இராணுவ இயந்திரம் ஊடாக காசாவில் மிக மோசமான படுகொலைகளை செய்து வருவதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, இன்றைய காணொளியில் வெளிப்புறத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை மேற்கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய சவுண்ட் ஒலி அமைப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு, மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.